வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைய அறிவோம் அறிவியலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண் கண்ணு காது வச்சு பேச போகிறோம் அப்படின்னு. கண்ணு காதை பற்றி பேச போகிறோம். நேற்று மூக்கு வர மூக்கை பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி கண் மற்றும் காது எப்படி வேலை செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். எதற்காக கண்ணும் காதும் சேர்த்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ரெண்டுமே இன்புட் டிவைஸ். இது சத்தம் கேட்கும், இது உருவங்களை பார்க்கும். அப்புறம் ரெண்டுமே உள்ள இன்புட்டாக போகுது. நாக்குன்றது அவுட்புட் டிவைஸ். நம்ம நாக்கை பற்றி ஏற்கனவே பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நாக்கோட பேச்சு திறமையை பற்றி பேசலை, அதை தனியாக பேசுவோம். மூக்கை பற்றி பேசிட்டோம், சரியா? நாக்கு மூக்கு அப்படிங்கிறது மாற்றி வரும் ஹிந்தியில். உண்மையிலே நாக்குன்னு ஹிந்தியில் சொன்னீங்கன்னா மூக்கு, மூக்குன்னு சொன்னீங்கன்னா நாக்கு, அப்படி தான் நினைக்கிறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பையன் சொன்னான் என்கிட்ட, அதை வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு ஹிந்தி தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் புரியும், ஆனால் ஃபுல்லாலாம் தெ தெரியாது. சரி, கண் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கண் வந்து கண் எப்படி வேலை செய்கிறதுன்றதை வச்சு தான் கேமரா கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லலாம். இல்லை கேமராவை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் கண் இப்படி வேலை செய்யுதுன்றதை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லலாம். இது வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டிலேயே நம்ம இந்த இஸ்லாமிய பொற்காலம் பேசணும் பார்த்தீங்களா, அதில் வந்து அப்போவே சொல்லிட்டோம், இது மாதிரி கேமரான்றத விஷயத்தை அப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லை, ஒளியின் பண்புகள், ஒளி வந்து நேர்கோட்டில் தான் பயணிக்கிறது அப்படிங்கிறத வர எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டோம். ஒளியை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம், சரியா? அது வந்து ஒளி வந்து துகளா அலையா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. அலையும் துகளா, துகளின் அலையா அப்படின்லாம் பேச்சு இருக்குது. அதை பற்றி இன்னொரு நாள் விரிவாக பேசுவோம். கண்ணை பற்றி பார்ப்போம். கண்ணை பொறுத்தவரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை கோளம் இருக்குது. அது நம்ம பார்க்குறதுக்கு ஃப்ளாட்டாக வெள்ளையாக தெரியுது, அது வெள்ளையாக உருண்டையாக இருக்குது. அந்த உருண்டைக்கு பின்னாடி வந்து நிறைய நரம்புகள் வருது. அந்த நரம்புகள் வந்து மூளைக்கு போகுது. அந்த வெள்ளைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கிறது தான் அந்த கருவிழின்னு சொல்கிறோம். அதுக்கு உள்ளே இருக்கிறது தான் பியூப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய லென்ஸு. சரியா? அந்த லென்ஸ் வழியாக போகக்கூடிய ஒளி தான் என்ன ஆகுது, குவிந்து பின்னாடி இருக்க ஸ்க்ரீனில் போய் தலைகீழாக ஒரு உருவமாக உழுவுது. அந்த உருவத்தை கேப்சர் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை இந்த நரம்புகள் வந்து மூளைக்கு கொண்டு போகுது. மூளை வந்து இதை உருவமாக ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்குது. அப்போ இந்த இடம் வந்து எப்படி வேலை செய்யுது, இதை பார்த்து இதே மாதிரி தான் நம்ம கேமராவும் செய்கிறோம். இப்போ நீங்கள் சாதாரணமாகவே ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்று ஒரு விஷயம் பண்ணலாம். இந்த ஒலிபெருக்கி ஒலிபெருக்கி கண்ணாடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லென்ஸுன்னு. இது வந்து கடைகளில் விற்கும். ஏதாவது ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேட்டிங்கனாலே ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு லென்ஸ் விற்கும். அந்த லென்ஸை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் சார், பெருசாலாம் எதுவும் செய்ய வேணாம். ஒரு ஜன்னலை திறந்து வச்சுட்டு செவுத்து பக்கத்தில் வச்சுட்டு இப்படி கொஞ்சம் இழுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே இருக்கிற அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மரமோ செடியோ இல்லை ஒரு பஸ்ஸோ ஏதோ ஒன்று நிற்கிதுன்னா அப்படியே இந்த செவுரில் தலைகீழாக ஒரு உருவமாக வந்து விழும். புரியுதுங்களா? தலைகீழான ஒரு உருவமாகவே வந்து விழும். டெலஸ்கோப்லேயும் அதுதான் பண்ணுறாங்க. என்னென்னா தலைகீழாக அந்த உருவம் விழக்கூடிய இடத்துல இன்னொரு லென்ஸை வச்சிடுறாங்க. வைக்கும்போது இந்த இடத்துல நேராக வந்து விழுந்துருது. அதை வந்து டெரஸ்ட்ரியல் டெலஸ்கோப்னு சொல்லுவாங்க. அப்படி வைக்காமல் விட்டுருந்தாங்கன்னா, அந்த அதை திருப்பாமல் விட்டுருந்தாங்கன்னா அது வந்து அஸ்ட்ரானமிக்கல் டெலஸ்கோப்பும்பாங்க. அஸ்ட்ரானமிக்கல் அதாவது வா வான்வெளியில் பார்க்கக்கூடிய உருவம் வந்து நேராக இருந்தாலும் தலைகீழாக இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு விட்டுருவாங்க. நம்ம அதை வெளியே உள்ள விஷயங்களை பார்க்கும்போது அது நேராக காமிச்சாதான் நமக்கு சரியாக இருக்குன்றதுனால நடுவில் இன்னொரு லென்ஸ் வச்சு அதை திருப்பி காட்டுவாங்க. சரியா? அப்போ இதை வச்சு இப்படி தான் நம்ம அதில் பார்க்குறோம். இது நம்ம கண்ணும் அதை போலவே. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கருவிழி இருக்குது பார்த்தீங்களா, கருவிழி வந்து விரிங்கி சுரியக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது நிறைய வெளிச்சமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போனீங்கன்னா அது நல்லா சுருங்கி அந்த லென்ஸோட வட்டத்தை சின்னதாக்கிடும். அப்போ ஏன்னா நிறைய வெளிச்சம் உள்ளே போனால் கண்ணு கூசும் அப்படிங்கிறதுக்காக. அதே நேரம் வெளிச்சம் கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த லென்ஸ் வந்து விரிஞ்சிடும். விரிஞ்சு நிறைய ஒளிய வெளிச்சத்தை உள்ளே எடுத்துக்கிறதுக்காக விரிஞ்சு கொடுக்கும். இந்த சுருங்கி விரிதல் அப்படிங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடியது. இதைத்தான் வந்து சில பேஷண்ட்ஸ் வந்து கோமாவில் இருக்காங்கன்னா அவங்க கண்ணு விரியுதா இல்லையான்னு சுருங்குறதான்னு பார்க்குறதுக்கு தான் டாக்டர் வந்து இந்த டார்ச் லைட்டு கண்ணில் அடித்து பார்க்குறாங்கல்ல, அப்படி கண்ணில் அடித்த உடனே அந்த கண் விரியும், அதை எடுத்த உடனே சுருங்கும். அது விரிஞ்சு சுருங்குதா ஒழுங்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அது அது ஒரு வகையான டெஸ்டிங் தான். இந்த டெஸ்டிங் மூலமாக அந்த நபர் வந்து இன்னும் இயங்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா கண் கண் இமை விரியவோ சுருங்கவோ இல்லைன்னு வச்சுக்கிங்க, அப்போ கண் வந்து வேலை செய்யலைன்ற மாதிரி ஆகிடுது இல்லை. அப்போ கண் வேலை செய்யலைன்னா அப்போ உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தெரியாது. மேபி பிரெயின் டெட் அப்படிங்கிறத கூட க கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகையாக அதை பார்க்கலாம். ஸோ கண்ணில் கண் இருக்காங்க. முதல்ல நம்ம கண்ணால் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல க கிரேக்க நாட்டிலலாம் எப்படி கண்டுபிடி யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா, நம்ம கண்ணுக்குள்ளே இருந்து கண்ணுக்கு தெரியாத கைகள் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுமா, எவ்வளோ தூரம் வேணால் போகும். அது போய் அந்த பொருளை இப்படி தடவி தடவி பார்த்துட்டு இது இந்த உருவம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம மூளைக்கு சொல்லுது அப்படின்னு கிரேக்க அறிவியல் வல்லுநர்கள் மாதிரி அந்த காலத்தில் இருந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படி தான் ஒரு தியரி சொன்னாங்க. அதன் பிறகு கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அரேபியாவில் தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்ணில் ஒளி இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த ஒளி தான் கண்ணுக்குள்ளே வந்து போய் இது மாதிரி லென்ஸ் மாதிரி விழுந்து இது மாதிரி பார்க்க முடியுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சரி, கண் இப்படி இருக்குது அப்படின்னா காது எப்படி இருக்குது? காது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதும் நம்ம மைக்ரோஃபோனும் ஒன்று தான். நம்ம இந்த மைக் வச்சுருக்கிறோம்ல, இந்த மைக் எப்படி வேலை செய்யுதோ அதே போல தான் காது வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறத விட காது எப்படி வேலை செய்யுதோ அதை பார்த்து தான் மைக்ரோஃபோன் நம்ம கண்டுபிடிச்சோம்னு சொல்லலாம். சரியா? காதில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு இயர் ட்ரம் ஒன்று இருக்குது. இயர் ட்ரம்னா ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, ஒரு பலூன் எடுத்து அந்த பலூனை அது மேலே இப்படி விரித்து போட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஸ்டிஃபாக மாட்டிக்கும். அப்புறம் இதை பிடிச்சி இழுத்து விட்டிங்கன்னா டம்முன்னு சத்தம் கேட்குதா? அதில் தட்டினீங்கன்னா டப் டப்புன்னு சத்தம் கேட்குது இல்லை? அதை போலவே ஒரு ட்ரம், ஒரு ட டப்பா மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே ஒரு இயர் ட்ரம் இருக்குது. அதில் குத்தி காதை குடையிறேன் காதை குடையிறேன்னு அதில் குத்தி கிழிச்சிடாதீங்க. கிழிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, காது கேட்காம போயிடும். சரியா? அந்த இயர் ட்ரம்மு மேலே என்ன ஆகுது, நாம் பேசக்கூடிய ஒலி அலைகளாக சென்று அந்த ட்ரம்மு மேலே அடிக்குது. அடித்த உடனே என்ன ஆகுது, அந்த ட்ரம் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதிரும். அப்படி அதிரும்போது அந்த அதிர்வுகளை வந்து அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் அந்த அதிர்வுகளின் வேகத்தை கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுது. நம்ம காதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒலி கேட்கும்னா இருபது ஹெர்ஸ் அப்படிங்கிறக்கூடிய அலைவரிசையில் ஆரம்பித்து இருபதாயிரம் ஹெர்ஸ் வர உள்ள அலை, இந்த அலையை வந்து ஹெர்ஸ் அப்படிம்பாங்க, ஹெச்இஆர்டிஇசட். அந்த ஹெர்ஸ் அப்படிங்கிற அலகுல தான் அள அளக்குறாங்க. இந்த இருபது ஹெர்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெர்ஸுக்கு மேலேயோ கம்மியாகவோ இருந்தால் நம்ம காதுக்கு சத்தம் கேட்காது. அது வந்து கேட்காது அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் இனிஷியலோட இந்த மாதிரி அதுக்கு மேலே இருந்தால் கேட்காது. அதுக்கு இந்த ரெண்டுக்கும் உட்பட்ட இடங்கள அலைவரிசையில் இருக்கக்கூடிய எல்லா ஒலிகளும் நம்ம காதில் கேட்கும். மைக் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான் ஒரு ட்ரம் இருக்கும். அந்த ட்ரம்மு மேலே நம்ம ஸ்பீக்கர் வச்சுருக்கோம்ல, ஸ்பீக்கரில் பார்க்குற மாதிரி ஏன் மேலே ஒரு மெம்பரேன் இருக்கும். அந்த மெம்பரேனோட சேர்த்து ஒரு சின்ன பா டப்பா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த டப்பாவில் வந்து ஒரு காயிலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த காயிலுக்கு உள்ள ஒரு மேக்னெட் இருக்கும். சரியா? இப்போ இந்த இயர் ட்ரம் அந்த மேலே இருக்க மெம்பரேன் அதிரும்போது இந்த டப்பா இப்படி மேலே கீழே அதிரும். அப்படி அதிரும்போது அதுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த இது இருக்குது பாருங்கள், அது என்ன காயில், அந்த காயிலும் அசையும். இந்த காயில் அசைகிற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி மின்சாரம் உற்பத்தி ஆகும். அந்த மின்சாரம் வந்து நேராக உள்ளே வந்து இன்னொரு ஸ்பீக்கரில் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய காயில் வந்து அதே மாதிரி அதிரும், அதே மாதிரி மின்சாரம் வரும்போது. அப்போ அந்த காந்தத்தின் மூலமாக அதே அதிர்வை உருவாக்கும் போது அங்கே இருக்க ஸ்பீக்கரில் அதே சத்தம் வெளியே கேட்கும். இப்படி தான் ம மைக்கிலேருந்து ஸ்பீக்கருக்கு சத்தம் வருது. அதே போலவே நம்ம காதிலும் அந்த மைக் போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு உள்ள காயிலெலாம் கிடையாது, காந்தம்லாம் கிடையாது. நமக்கு இங்கே வந்து கெமிக்கல் எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற மாதிரி வேறு மாதிரி ஒரு விஷயத்தில் தான் அது இயங்குது. அதிர்வதும் அந்த அதிர்வின் மூலமாக மின்னலைகள் உருவாக்கப்படுவதும் அந்த மின்னலைகள் மூளைக்கு கொண்டு செல்லப்படுவதும் மூளையில் அவை சத்தமாக பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம காதின் மூலமாக செய்கிறோம். அப்போ நமக்கு காது, கண், மூக்கு இதெல்லாம் நமக்கு ஒழுங்காக வேலை செய்யுதுன்றதுனால நாம் சந்தோஷப்பட்டுக்கணும். காது கேட்காத குழந்தைகளுக்கு பேச வராது, உண்மையிலே பேச வராது. நீங்கள் டப்பிங் படம் பாருங்கள், ஆங்கில டப்பிங் படம் இல்லை ஹிந்தி டப்பிங் படம் பாருங்கள், நமக்கு வித்தியாசம் தெரியும் டப்பிங்னு. எப்படி நாம் கேட்பது காதுகளால் மட்டுமல்ல கண்ணாலும் கேட் கேட்கிறோம். அதனால தான் கண்ணு காதையும் சேர்த்தே பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். கண்ணாலேயும் தான் கேட்கிறோம்னா எப்படின்னா அந்த உதடின் அசைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அசைவுகளை சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து பார்த்து பழகி பழகி நம்ம அறியாமலே அது பழகிடுது. இதை வந்து லிப் ரீடிங்னு சொல்லி சில பேர் அதில் ஸ்பெஷலைஸே இருக்காங்க. நீங்கள் கண்ணாடி ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கூட வெளியே சத்தம் கேட்காது, உங்கள் உதடின் அசைவை வச்சு நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது அதுதான் லிப் ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த டப்பிங் படங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா லிப் சிங்க் ஆகாது, பேசுகிற சத்தம் வேறு மாதிரி கேட்கும், உதடு வேறு மாதிரி அசையுது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியும். அதுதான் லிப் சிங்க் அப்படிங்கிறது. அப்போ நம்மளை அறியாமலேயே கண்ணும் காதும் ஒன்றோடு ஒன்று ஒத்திசைவாக கேட்கும் வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்து கண் மற்றும் காதோட ஸ்பெஷல், அதோட தீ அதோட மெக்கானிசம் எப்படி வேலை செய்யுது அப்படின்ற விஷயங்களை எனக்கு தெரிந்த அளவுக்கு எளிமையாக சொல்ல முயற்சி செஞ்சுருக்கிறேன். புரியலைனாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்த அதோடு சேர்த்து உங்கள் கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.